இந்த ஆண்டின் மிகச்சிறந்த பொழுதுபோக்கு படம் pushpa 2 என்று பாராட்டு தெரிவித்துள்ளார் மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன். அத்துடன் ஒரு திரையுலக ஜோடி குறித்தும் யூகமான கணிப்பை வீசிவிட்டு சென்றுள்ளார். கிங் 24x7 என்ற யூடியூப் சேனலுக்கு மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் பேட்டி ஒன்றை தந்துள்ளார். அதில் pushpa படத்தை பற்றி விமர்சனம் விலாவரியாக செய்துள்ளார். அவர் சொல்லும்போது, ஏற்கனவே pushpa 1 படம் வெளியாகி மிகப்பெரிய வசூலை அள்ளியது. இந்த 2024ஆம் ஆண்டின் அனைத்து பட வசூலையும் இந்த pushpa படம் 2 கண்டிப்பாக ஓவர்டேக் செய்துவிடும். அதில் சந்தேகமே இல்லை. எப்போதுமே பொழுதுபோக்கு படம் என்றாலே லாஜிக் இல்லாத மேஜிக்காகவே இருக்கும். செம்மரக்கடத்தலை வைத்து பல படங்கள் ஏற்கனவே வெளிவந்துள்ளன. ஆனால் இந்த செம்மரக்கடத்தலில் முதலமைச்சர் வரைக்கும் லஞ்சம் போவதுதான் இந்த படத்தின் அடிநாதமாக உள்ளது. பேரரசு எழுதி இயக்கிய திருப்பாச்சி படத்தில் தங்கச்சியை அவமானப்படுத்திடுவாங்க, உடனே விஜய் வெகுண்டெழுந்து ஆவேசத்தில் பொங்கி கிளைமேக்ஸை முடித்திருப்பார். அதே திருப்பாச்சி படத்தின் கதையைதான் இந்த படத்தின் இயக்குனர் சுகுமாரன் வைத்திருக்கிறார். பேரரசு படத்தின் காப்பியெடுத்த போர்ஷன் இதில் இடைவேளைக்கு பிறகு வருகிறது. ஆகஸ்ட் pushpa 2 படத்தின் கிளைமேக்ஸ் திருப்பாச்சி படத்தின் காப்பி என்பது தெளிவாக தெரிகிறது. அதேபோல இந்த படம் ரஜினி நடித்த பாட்ஷா படம் போலவே இருக்கு. அதாவது 3 பாட்ஷா படத்துக்கு சமம் இந்த pushpa 2 படம். அதுல ரகுவரன் எவ்வளவு வில்லனாக இருக்கிறாரோ அது போலவே இந்த படத்திலும் வில்லன் வருகிறார். அதுல பாட்ஷா பாட்ஷா என்று ரஜினி திரும்ப திரும்ப சொல்வது போல இதுலயும் வருது. இந்நிலையில் ப்ளூ சட்டை மாறன் வெளியிட்டிருந்த விமர்சனத்தில் pushpa படத்தின் முதல் பாகமே ஏன் ஓடியது என்று தெரியல. இதுல இரண்டாவது பார்ட் வேற எடுத்து வச்சிருக்காங்க. முதல் பாதி ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. இரண்டாம் பாதியெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமில்லை. ஒவ்வொரு சீனையும் ஜவ்வு மாதிரி இழுத்து வச்சிருக்காங்க. ஆனால் டெக்னிக்கலாக படம் சூப்பராக இருக்கிறது. ஆனால் இந்த படத்தை பார்க்கறதுக்கே ஒரு மன தைரியம் வேண்டும் என்று தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.